Hi friends, இப்போ இருக்கிற வெயிலுக்கு அப்படியே வேர்த்து வேர்த்து ஊற்றுது. முகம்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, ரொம்ப அப்படியே கருப்படிச்ச மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. நான் சொல்கிற மாதிரி இந்த சோப்பு வந்து செஞ்சு பாருங்கள், அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் 1 வீக் யூஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். சோப் செய்கிறதுக்கு பியர் சோப் ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து வேப்ப இலை, அப்புறம் ரோஜா இதழ் கொஞ்சம், ஆவாரம் பூ, அப்புறம் வீட்டில் இருந்த கொஞ்சம் 2 கத்தாழை இருந்துச்சு, கத்தாழை உள்ள ஜெல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ சோப்பை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சூப்பராக வந்து நம்ம சோப் செஞ்சிடலாம். இந்த சோப் பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஃபேஸும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. வேப்பம் இலை சேர்த்துருக்கேன் ஒரு மிக்ஸி ஜாரில். அப்புறம் வந்து ரோஜா இதழ், ஆவாரம் பூ, நம்ம எடுத்து வச்சுருந்த கத்தாழை ஜெல்லு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் வந்து அடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அதை அதாவது வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் ஆனால் வந்து அப்படியே தான் ஆட் பண்ண போகிறேன். அப்போ தான் ஸ்க்ரப்பு மாதிரி நல்லா நம்ம போட்டு குளிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் அப்படியே அடித்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம டபுள் பாயில் மெத்தடில் நம்ம சோப்பை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பியர் சோப் வந்து எல்லா ஸ்கின்னுக்கும் சூட் ஆகும். அதனால தான் நான் பியர் சோப் எடுத்துருக்கேன். ஏன்னா அதில் கிளிசரின் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சோப் பேஸ் கிடச்சா கூட நீங்கள் சோப் பேஸ் எடுத்து நீங்கள் வந்து சோப் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சோப் போட்டு நம்ம மெல்ட் பண்ணி நம்ம செஞ்சோம்னா நமக்கு 4 சோப்பு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் அதை மெல்ட் பண்ணிகிட்டு இருக்க டைமில் நான் ஒரு பாத்திரத்தில் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இதை வந்து மோல்டாக யூஸ் பண்ண போகிறோம். என்கிட்ட வந்து சோப் மோல்டு எதுவும் இல்லை. அதனால் வீட்டில் இருக்க குட்டி குட்டி சில்வர் பாத்திரம், பிளாஸ்டிக் முடி இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ சோப்பு வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா ஈவனாக எல்லா போட்டு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம வந்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் ஏதாவது கரண்டி இது மாதிரி ஏதாவது பிடிச்சி வச்சு நீங்கள் கிண்டுங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் பண்ணனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு பண்ணேன். இப்போ கோகோனட் ஆயில் தடவிட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். பாத்திரத்தில் ஊற்றுறப்ப குட்டீஸ் எல்லாம் எனக்கு ஒரு சோப்பு எனக்கு ஒரு சோப்புன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா எனக்கும் ஒரு சோப் கூட நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து இந்த பாத்திரத்தில் இருக்கிறத வேறு ஒரு சின்ன சின்ன மூடியில் ஊற்றி வச்சிட்டேன். ஏன்னா நம்ம கம்பெனிக்கு வந்து கட்டுப்படி ஆகாது, நம்ம சின்ன மூடியிலேயே ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மூடியில் வந்து ஊற்றி வச்சுட்டேன். நல்லா 2 டேஸ் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சுட்டேன். நல்லா ட்ரை ஆயிருச்சு. ஆனால் கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்சாக இருந்துச்சு, என்னன்னு தெரியல. லைட்டு க்ரீன் ஷேட் இல்லாமல் நல்லா ஒரு டார்க்கு பிளாக் கலர் மாதிரி வந்துருச்சு. நான் அந்த பாத்திரத்துலேருந்து இந்த பாத்திரத்துக்கு மாற்றினால பின்னெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கோடு கோடாக அப்படியே தெரிஞ்சுது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது மோல்டு இருந்துச்சுன்னா மோல்டில் ஊற்றி வைக்கிறப்ப நல்லா அதை வந்து டேப் பண்ணி விட்ருங்க. அந்த ஏர் பபிள்ஸ் இதெல்லாம் இல்லாமல் நல்லா டேப் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா சூப்பராக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நான் 3 இதில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். 2 இது வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியாச்சு. நான் அதுக்கப்புறம் தான் இப்போ வீடியோ நான் போடுறேன்.
நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்க சோப்பை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பீட்ரூட்டு, கேரட்டு, தேங்காய், பால் சோப்பு, லெமன் சோப்பு, குப்பைமேனி அந்த லீஃப் இருந்துச்சுன்னா அது ட்ரையாக கிடச்சாலும் சரி, நல்லா ஃப்ரெஷ்ஷான லீஃப் கிடச்சாலும் சரி, அது ரோஜா இதழ், அப்புறம் வந்து கத்தாழை, அது மாதிரி நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது எதையாவது ஒன்று போட்டு நம்ம வந்து சோப் செஞ்சு நீங்கள் வந்து குளிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நல்லா ஃபேஸே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குது. அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்குது. நம்ம கடையில் வாங்கி நம்ம சோப் குளிக்கிறத விட நம்மளாக நம்ம கையால் செஞ்சு நம்ம குளிக்கிறது பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. ஐயோ, இத்தனை நாள் நமக்கு தெரியாமல் போச்சு, நம்ம இத்தனை நாள் வந்து செய்யாமே விட்டுட்டோமே, நான் கடையில் வேஸ்ட்டாக காசு போட்டு வாங்கி நம்ம இப்படி குளிச்சுட்டு இருக்கோமேன்ட்டு எனக்கே ரொம்ப இதாயிருச்சு. எங்கள் அபிக்கும் மகிக்கு ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்சிருச்சு. அம்மா இனிமேல் தயவு செஞ்சு நீ சோப்பே கடையில் வாங்காதம்மா, நீயே செஞ்சு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து நான் மாதம் மாதம் ஒரு 7-8 சோப்பு வந்து செஞ்சு வச்சுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட இருக்க பொருளை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்களே கமெண்டில் சொல்லுவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஹி வந்து இப்போ நாங்கள் கடை வீதிக்கு அப்புறம் அம்மா நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவள் கையில் வந்து தேய்ச்சி குளிச்சுட்டா சூப்பராக இருக்குன்னு தான் சொன்னா. இப்போ வந்து வீடியோக்காக சரி கையில் கொஞ்சம் தேய்ச்சி காமி சாமி அப்படின்னு சொன்னால் அதனால் தேய்ச்சி காமிச்சிட்ருக்கா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு கையே. மாதத்தில் ஒரு டைம் இது மாதிரி ஹோம்மேட் சோப் செஞ்சு வச்சுட்டா போதும். நமக்கு வந்து இது மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சோப் போட்டு 3-4 சோப்பு எடுக்கிறோம். இதனால் அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குட்டீஸ்க்கும் நம்மளும் வந்து ஒரு நேச்சுரலான ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுறங்கிற திருப்தி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.